ஜெகநாதன் சார், இப்போ என் மனசு சொல்லுது நீங்கள் ஒரு மாமனிதர்னு. தவறுகள் மனிதனின் பழக்கம், அதை உணர்ந்தால் மன்னிப்பு கிடைக்கும்னு சொல்வாங்க. என்னால் நீங்கள் திருந்தி உங்கள் மகனோட திருந்தின நல்லவராக வாழ்ந்தீங்க. ஆனால் நான் தான் மன்னிக்கப்பட்ட அப்புறமும் உங்களுக்கு நீங்கள் உயிரை போக்கிக்கிற தண்டனையை தந்துட்டேன். May your soul rest in peace sir. ஜெகநாதனின் தவறின் கதை போல் ஆண்களே, யாருக்கும் நிகழாதிருக்க உங்கள் மனைவியை தவிர அந்நிய தாய்க்குலங்களை ஒரு அன்னையாகவோ ஒரு சகோதரியாகவோ ஒரு மகளாகவோ பாருங்கள். பெருமைக்குரிய பெண் இனம் எப்போதுமே போற்றப்பட வேண்டும். இதுவே ஜெகநாதனின் தவறின் கதை சொல்லும் பாடம். ஒரு தவறின் கதை by SKR of Quality Shadows வெகு விரைவில் மேடையில் எதிர்பாருங்கள்.